அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Karpathu ஐஏஎஸ்ல இருந்து இப்போ நம்ம யூனிட் நைன், அதாவது இப்போ இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கையும் சேர்த்து ஒரே யூனிட்டாக மாற்றி இருக்கிறாங்க. யூனிட் ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த P D F வந்து நம்மளோட டெலிகிராமில் வந்து இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணுங்க, உடனே டெலிகிராமுக்கு போகிறது டவுன்லோட் பண்ணுறது கொஞ்சம் முழுசாக கேளுங்க, கேட்டுட்டு டவுன்லோட் பண்ணலாம். ரைட், எங்கேயும் ஓடி போயிடாது. சரி, இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. புதுசாக இப்போ ரீசெண்டாக வந்த தகவல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தகவலையும் நான் இதில் சேர்த்துருப்பேன். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே ஒரே இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ஸோ இதில் இந்த சுக இந்த பாருங்க, சுகாதார குறியீடுகள், குறிகாட்டிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ கல்வி, தமிழ்நாட்டின் கல்வி எப்படி இருக்கு, எல்லா டீட்டெயிலும் இருக்கும். இப்போ இந்த ஸ்கீம்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல நாங்கள் வந்து இயர் வந்து கொடுத்துருக்க மாட்டோம், வருஷம் வந்து கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ ஏன் வருஷம் கொடுக்கல அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பிரிண்ட் போட்டு இதில் நீங்கள் நோட் பண்ணி எழுதணும். வருஷத்தை நோட் பண்ணி நீங்கள் தான் எழுதணும், ரைட்டா? ஸோ அதே வேளையில இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நாங்கள் வந்து இதே தான். மோரோவர் நாங்கள் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த மாதிரிலாம் கொடுக்கவே இல்லை. அதாவது இந்த இடத்துல வருஷம் கொடுக்கல, ஸ்கீம்ஸ் எப்போ வந்துச்சு அந்த மாதிரி டீட்டெயிலாம் நான் இயர் கொடுத்துருக்க மாட்டேன். இது வேணும்னே தான் வந்து இயரை விட்டுட்டோம். ஏன் சார் விட்டீங்க அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்க, உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்று வேணும். ஸோ அதனால தான் வந்து இங்கே இயர் எல்லாம் விட்டோம். ஸோ இதில் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிலீஷ் மீடியத்தில் இதோட முடிஞ்சிடும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதோட வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் முடியுது, ரைட்? இதோட அப்படியே முடிஞ்சிடும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் நாங்கள் முக்கியமான அரசு திட்டங்கள் ஆண்டுகளுடன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாக வச்சுருப்போம். சார் என்ன சார் தமிழ் மீடியத்துக்கு மட்டும் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், எஸ், தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான் வச்சிருக்கிறோம். ஸோ இது வந்து இங்கிலீஷ் மீடியம் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது பண்ணியிருக்கோம். இது மட்டும் நான் தனியாக ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பேஜஸ் வருது. நாற்பத்தி நான்கு பக்கங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த P D F உங்களுக்கு இலவசமாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். Karpathu IAS டெலிகிராமில் இது எல்லாமே இருக்கும். மொத்தம் ப அதாவது இந்த யூனிட் அஞ்சுல மொத்தம் பன்னிரெண்டு தலைப்புகள் வந்து இருக்கும். ஸோ அந்த பன்னெண்டு தலைப்புகள் தான் வந்து உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்க. யூனிட் மின் ஆளுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு. ஓகே, ஸோ தமிழ்நாட்டின் மின் ஆளுமை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்கும். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்டர் முடியும். ஸோ இந்த P D F download பண்ணி ஃபுல்லாக படிங்க. வரக்கூடிய group four, group two போன்ற எல்லா எக்ஸாமுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது இது மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டால் இது மட்டும் படித்தா போதாது. நான் இப்போவே சொல்லிடுறேன், not only this. இந்த ஒரு P D F வந்து என்ன அப்படின்னு கேட்டால் குயிக் ரிவிஷனுக்காக இந்த இதுலயே நான் வந்து போட்டிருப்பேன். இது வந்து குயிக் ரிவிஷன், ரொம்ப உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் ஆகும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இயரும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கவே இல்லை, இயர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டென்ஷனாக அது விட்டது. ஸோ இப்போ போய் டவுன்லோட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பார்த்து ரீகால் பண்ண முடியுதான்னு பாருங்க. வாழ்த்துக்கள். வரக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாமே சிறப்பாக பண்ணுங்க. எங்களுடைய hundred days hundred G K batch students சிறப்பாக பண்ணுங்கப்பா, நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்து யூனிட் எட்டுக்கான P D F இல்லைனா வந்து வகுப்பு உங்களுக்கு வரும். Thank you so much. Jai Hind.